கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த பங்கிற்கு தனிப்பட்ட அருள் இறைவனால் வழங்கப்படுகிறது. பங்கில் இருக்கின்ற மக்களுக்காகவும் உங்களுக்காக பணியாற்றுகின்ற தந்தைக்காகவும் இந்நன்னாளிலே இறைவன் சிறப்பான முறையிலே அருள் பொழிவை தருகின்றார். பங்கு தந்தையினுடைய விழாவை கொண்டாடுகின்ற பொழுது அது பங்கு மக்களுடைய விழா. அவர் தனக்கு இறைவன் கொடுத்த அருளை 25 ஆண்டுகள் மக்களுக்காக பணியாற்றியதை நினைவு கூர்ந்து நன்றி கூறும் இந்த வேளையில் இந்த பங்கில் இருக்கின்ற எல்லா மக்களுக்காகவும் எல்லா மக்களையும் கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். இந்த ஞாயிறு நல்லாயன் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. தேவ அழைத்தல் ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகின்றது. தேவ அழைத்தல் என்பது நல்ல குடும்பங்களிலிருந்து தான் வர முடியும். நல்ல மரம் நல்ல கனி கொடுக்கும், நல்ல குடும்பம் நல்ல பிள்ளைகளை கொடுக்கும். அங்கிருந்து தான் தேவ அழைத்தல் வர முடியும். இன்றைய தினத்திலே நம்முடைய பாப்பாண்டவர், ஆயர்கள், குருக்கள் எல்லாருக்காகவும் நாம் ஜெபிக்கின்றோம். சிறப்பான முறையிலே குருமட மாணவர்களுக்காக, தேவ அழைத்தல் பெற இருக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். கிறிஸ்து இன்றைய தினம் சொல்லுகின்றார், நான் தான் நல்ல ஆயன், நான் என் ஆடுகளை அறிவேன், தந்தையை நான் அறிந்திருப்பது போலும் தந்தை என்னை அறிந்திருப்பது போலும் நான் என் ஆடுகளை அறிந்திருக்கின்றேன். நல்ல ஆயனுடைய முதல் பண்பு, என் ஆடுகளை நான் அறிவேன். எல்லா பங்கு தந்தையர்களும் இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் சிறப்பான முறையிலே விழா எடுக்கின்ற தந்தை அவர்களும் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து ஆயனாக இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோருமே ஆயர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இவர்கள் இல்லாமல் பணியாற்ற முடியாது. கிறிஸ்தினுடைய ஓட்டம் உயிர் ஓட்டமாக இங்கு இருக்கின்ற அத்தனை குருக்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் இல்லாவிட்டால் இயேசு கிறிஸ்து பணியாற்ற முடியாது, திருச்சபை கிடையாது. ஆகவே இயேசு கிறிஸ்து தாமே பணியாற்ற வேண்டுமென்றால், மீட்பை இந்த உலகிற்கு கொண்டு வர வேண்டுமென்றால் அதற்காக ஆட்களை அழைக்க வேண்டும். 12 பேரை அதற்காகத்தான் தேர்ந்தெடுத்தார். திருச்சபையை நிறுவினார். 12 பேரையும் ஏற்படுத்தி அவர்கள் வழியாகத்தான் அருட்சாதனங்களை நிறைவேற்றினார். இன்றும் அருட்சாதனங்களை நிறைவேற்றுவதற்காகத்தான் குருக்கள் நியமிக்கப்படுகின்றார்கள்.
இந்த அழைத்தல் என்பது இயேசு கிறிஸ்து தாமே நேரடியாக கொடுப்பது. என் ஆடுகளை நான் அறிவேன். முதலில் ஆடுகள் என்ற ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய பணி ஆட்களாகிய இங்கிருக்கின்ற குருக்களை குறிக்கின்றது. அதன் பின்னர் எல்லா கிறிஸ்துவ மக்களையும் அல்ல, உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் அவர் குறிப்பிடுகின்றார். என் ஆடுகளை நான் அறிவேன். ஒவ்வொருவரையும் நன்றாக அறிந்திருக்கின்றவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நாம் நம்மை அறிவது போல விட, நம்மை நம் பெற்றோர் அறிந்திருப்பதை விட இயேசு கிறிஸ்து நம்மை சிறப்பான முறையிலே அறிந்திருக்கின்றார். அவருக்குத்தான் நம்முடைய உயிர் மூச்சும் நம்முடைய உள்ளத்தின் ஓட்டங்களும் நாட்டங்களும் அவருக்கு தெரியும். அதனால் தான் ஆண்டவர் என் ஆடுகளை நான் அறிந்திருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, பங்கு குருக்கள் எல்லோருமே இந்த வசனத்தை சொல்லுவார்கள். இங்கு இருக்கின்ற எந்த குருக்களை எடுத்துக்கொண்டாலும், பணி விழா எடுத்துக்கொண்டிருக்கின்ற தந்தை அந்தோணி ராஜா அவர்கள் கூட என் ஆடுகளை அறிவேன். பங்கு தந்தையுடைய முதல் வேலை தன்னுடைய பங்கில் இருக்கின்ற மக்களை அறிந்து கொள்வது. இங்கு இருக்கின்ற பலர் தன்னுடைய பங்கில் இருக்கின்ற மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கையை காட்டி, ஏய் நீ சூசமாக வந்தானா, ஏய் தானியேல் பிள்ளை தானே, உங்கள் அப்பா உங்கள் தாத்தாலாம் எனக்கு தெரியும்டா, உங்கள் தாத்தாவுக்கு எல்லா காரியங்களையும் செய்து வச்சது நான் தான்டா. அந்த அளவிற்கு ஆயன் ஆடுகளை அறிந்திருக்கின்றார்கள் நம்முடைய குருக்கள். அவருடைய முதல் பணி பங்கில் இருக்கின்ற மக்களை புரிந்து கொள்ளுதல். ஏழை யார், பணக்காரன் யார், பெரியவன் யார், சின்னவன் யார், நல்லவன் யார், கெட்டவன் யார், எல்லாரையும் நம்முடைய பங்கு தந்தையர்கள் முதல் வேலை அதுதான். அவர்களுடைய சிறந்த அறிவு திறமை ஆயனை போன்று ஆடுகளை அறிந்திருப்பது. இயேசு கிறிஸ்துவை போன்று பங்கில் இருக்கின்ற எல்லா மக்களையும் அறிந்து புரிந்து கொண்டிருப்பார்கள். என் ஆடுகளை நான் அறிவேன், அவையும் என்னை அறிந்திருக்கின்றன, அவர்களுக்காக நான் என் உயிரை கொடுக்கின்றேன். சொன்னதை செய்தார். கடந்த வாரத்துக்கு முந்தின வாரமாக பாடுகளின் விழாவை கொண்டாடினோம். இயேசு கிறிஸ்துடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு என்ற அந்த நிகழ்ச்சி, தன்னுடைய உயிரை அவர் கொடுத்தது. உலக மக்களுடைய மீட்புக்காக தன்னையே அவர் அர்ப்பணித்தார். அதனால் தான் துணிஞ்சு அவர் சொல்வார், என் உயிரை நான் கொடுக்கின்றேன். அதன் பின்னர் தன் உயிரை கொடுப்பது மட்டுமல்லாமல் தன் உடலையும் இரத்தத்தையும் கொடுக்கின்றார். நாம் வாழ நல்ல ஆயன் என்றால் உயிரை கொடுப்பது மட்டுமல்ல, உணவளித்து போஷிப்பது. இயேசு கிறிஸ்து தன்னையே நமக்கு உணவாக அளித்து போஷித்து வருகின்றார். பங்கு குருக்கள் அத்தனை பேரும் அதே வேலை செய்கின்றார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய அந்த உடலையும் இரத்தத்தையும் மக்களுக்கு கொடுப்பது தான் அவர்களுடைய சிறந்த முதல் பணி. ஒவ்வொரு பங்கு தந்தையும் குருக்களும் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தத்தையும் உடலையும் உணவாக பானமாக தருகின்றார்கள். நான் என் ஆடுகளை அறிவேன், அவைகளுக்காக என் உயிரை கொடுக்கின்றேன், அவர்கள் வாழ என்னையே நான் அளிக்கின்றேன். இயேசு கிறிஸ்து கொடுத்தது போன்று ஒவ்வொரு குருவானவரும் தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய மந்தைக்காக செலவிடுகின்றார்கள். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் சாமியாரை பற்றி அதிகம் தெரியாது. வெளியில் பார்க்குறீங்க, வெள்ளையாக உடுத்தி இருக்கிறாரு, நல்லா சாப்பிட்றாரு, முடிஞ்சால் ஏதாவது குடிப்பார், இதைத்தான் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் குருக்களுடைய உண்மையான வாழ்வு உங்களுக்கு தெரிவது கிடையாது. எத்தனை குருக்கள், எத்தனை பேர் தங்களுடைய ஆடுகளுக்காக தங்களை தியாகம் செய்து சமயத்தில் எத்தனை குருக்கள் இரவிலே மண்டியிட்டு மன்றாடுகிறார்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும். குறிப்பாக நோய்வாய்ப்பட்டிருக்கின்றவர்கள், குடும்பத்திலே சிக்கல் இருக்கின்ற பொழுது கஷ்டப்படுகின்றவர்கள், இப்படிப்பட்ட குடும்பங்களை அவர்கள் அறிந்து அவர்களுக்காக அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். நம்முடைய குருக்கள் சாதாரண குருக்கள் அல்ல, மக்களுக்காக தங்களையே தியாகம் செய்கின்றவர்கள். எவ்வளவோ தியாகம் செய்து மக்கள் நல்ல முறையில் மீட்படைய வேண்டும் என்பது ஒவ்வொரு குருவானவருக்கு தெரியும். தன்னுடைய கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை பேரையும் விண்ணேற்றம் செய்வது அவருடைய கடமை என்பது. ஆகவே அவர்களுக்காக அவர்கள் ஆற்றுகின்ற அந்த பணியும் அதற்காக அவர்கள் செய்கின்ற ஜபம் தபம் மக்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு பலிப்பு செய்யும் ஒவ்வொரு பங்கு தந்தையினுடைய தியாக பலி, தன்னுடைய வாழ்க்கையை பலியாக்கி பலிப்பூசியாக ஒப்பு கொடுக்கின்றார். இயேசு கிறிஸ்து கூறியது போன்று, நான் என் ஆடுகளை அறிவேன், அவைகளுக்காக என் உயிரையே கொடுக்கின்றேன், அவர்கள் வாழ என்னையே நான் அளிக்கின்றேன் என்று ஆண்டவர் கூறியது போன்று, என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன, என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன.
பங்கு சாமியாரை எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. 4 பேர் கும்பலாக கூடினான்னா, டேய் சாமியாரை பற்றி தெரியுமாடா, இதாண்டா விஷயம், இப்படி தாண்டா போட்டு பிச்சு பெஷாரி தள்ளிடுவானோ. என்ன பேசுகிறான் ஏன் பேசுகிறான்னு தெரியாது. 4 பேர் கூடினோடனே மாட்டினது பங்கு சாமியார் தான். அவரை பற்றி இன்னானா இல்லாத பொருளை சொல்ல முடியும், எல்லாம் சொல்லணும். இந்த பேச்சையெல்லாம் ஏச்சியெல்லாம் கேட்டுக்கிட்டு பங்கு சாமியார் மகிழ்ச்சியாக தான் இருப்பார், வருத்தப்படவே மாட்டார். தங்களை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு கேட்கும்பொழுது அதை பற்றி அவர் சந்தோஷப்படுவார். ஏன்னா அது தான் வாழ்க்கை. இயேசு கிறிஸ்து அனுபவிக்காத துன்பங்கள் அல்ல. ஏச்சும் பேச்சும் எவ்வளவு பேசினார்கள். பங்கு தந்தையர்களுக்கும் அதே உண்டு. என்னை அறிந்திருப்பார்கள், இப்படிப்பட்ட ஒரு அறிவு அல்ல. அதற்கு மாறாக இயேசுவை போன்று ஒவ்வொரு குருவானவரும் வாழ்ந்து மக்களை வாழ வைக்கின்றவர்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். அவருடைய ஜெப வாழ்வு, தியாக வாழ்வு இவைகளை நாம் எல்லோரும் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். என் ஆடுகளை நான் அறிவேன், அவையும் என்னை அறிந்திருக்கின்றன. அவை என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. அவை என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. ஆயர்கள் எல்லா குருக்களும் பேசுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவே பேசுகின்றார். பாப்பானவர் பேசுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து பேசுகின்றார். நம்முடைய மறை மாவட்ட ஆயர் பேசுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்து பேசுகின்றார். என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. நாம் இந்த குரலுக்கு செவி கொடுக்கின்றோமா? ஆயர்களுடையும் குருக்களுடைய மறை உரைகளையும் கேட்கின்றோமா? வேதாகமத்தை படிக்கின்ற பொழுது இயேசு தாமே பேசுகின்றார். மறையுரை நடத்துகின்ற பொழுது இயேசு தாமே பேசுகின்றார். ஆகவே என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன, அதை நாம் கடைபிடிக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நமக்கு கடவுள் ஆயர்கள் வழியாக, குருக்கள் வழியாக, வேதாகமத்தின் வழியாக, மறைவுரை வழியாக நடக்கின்ற ஆலயத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியின் வழியாக நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கின்றார். இந்த குரலுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் தாமே சொல்வார், என் ஆடுகளை நான் அறிவேன், அவையும் என்னை அறிந்திருக்கின்றன. என் ஆடுகளுக்கு நான் உயிரை கொடுக்கின்றேன், அவை என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன, அவை என்னை பின்தொடர்கின்றன, என்னை பின்தொடர்கின்றன. ஆடுகள் ஆயனை பின்தொடரும். நான் கோயிலானூர் பக்கத்தில் தான் ஒரு 10 வயசு இருக்கும்போது ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தது. எங்கள் ஊரில் ஒரு உபதேசியார் இருந்தார், சஞ்சோன் உபதேசியார். 50 ஆடு வச்சுருந்தாருங்க. அவருக்கு அந்த ஆடு ஓட்டின்னு போய் மேய்ச்சிட்டு வரதான் வேலை. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா 50 மாடும் கம்பு கொல்ல பூந்துடுச்சு.
அது யாருதுன்னாக்கா முஸ்லீம் கம்பு கொள்ளை. அவன் போய் ஆட்களை கொண்டு வந்து 50 ஆட்டி அடித்து மிரட்டி உருட்டி ஓட்டின்னு போகிறான். அந்த காலத்தில் பட்டின்னு ஒன்று இருக்கும். அந்த பட்டியில் கொண்டு அடைச்சிட்டாக்கா 2 ரூபா கொடுத்து தான் வெளியில் ஓட்டின்னு வரணும். அவன் பட்டிக்கு ஓட்டின்னு போகிறான் இல்லை, அது 4-5 பேர் பூத்து ஓட்டின்னு போகிறாங்க. உபதேசியார் போனார், ஐயா விடுங்க, நான் தப்பு, அதுக்கு வேணால் நான் கொடுத்துட்றேங்க, ஒன்றும் செய்யாதீங்க, ஆட்டை கொண்டு அடைக்காதீங்க அப்படின்னு. கேட்கலாம், ஆயா பான்னு கற்றுதான். அவர் என்ன பண்ணார், கொஞ்சம் வேகமாக முன்னாடி ஓடி மரத்து மேலே ஏறி 4 தழையை பறித்து கையில் எடுத்துன்னு பா அப்படின்னு கத்துனார். எல்லா ஆடும் அவர் பின்னாடி ஓடியாந்து ஓட்டின்னு போனான் பாருங்க, எல்லாம் பேன்னு பார்த்து நிற்கிறான். அது ஆயனுக்கு, ஆடுகளுக்கு ஆயனை தான் தெரியும், அவருடைய குரல் தான் அதுகளுக்கு புரியும். ஸோ அந்த குரலை கேட்ட உடனே ஆயனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றன. அதே தன்மை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆயனாக பாப்பாண்டவர் இருக்கின்றார், அவருடைய ஆயர்கள் இருக்கின்றார்கள், நம்முடைய குருக்கள் இருக்கின்றார்கள், பங்கு தந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும், அவர்களை பின்தொடர வேண்டும். பின்தொடர்வது என்றால் என்ன? கீழ்ப்படிந்து நடப்பது, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, திருச்சபையின் சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்பது. பாப்பாண்டவர் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்கின்றார். இந்த காலத்தில் எல்லா செல்ஃபோன் வச்சுருக்காங்க, எல்லா வசதியும் இருக்குது. தினைக்கும் பாப்பாண்டவர் என்ன பேசுகிறானத்தை நம்மளால் கேட்க முடியும். அது ஆயனுடைய குரல், அது இயேசு கிறிஸ்துனுடைய குரல். அந்த குரலை கேட்டு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம், ஆண்டவர் கூறியது போன்று, என் ஆடுகளை நான் அறியவேன், அவை என்னை அறிந்திருக்கின்றன, என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன, அவை என்னை பின்தொடர்கின்றன. இந்த பின்தொடர்வது தான் நம்முடைய அன்றாட கிறிஸ்துவ வாழ்க்கை. பலிப்பூசை, பாவ சங்கீர்த்தனம், தேவநற்கருணை, நம்முடைய ஜெபம், தபம், இவைகளெல்லாமே ஆண்டவரை பின்தொடர்ந்து செல்லுதல். இவைகளை நாம் கடைபிடித்தால்தான் நாம் உண்மையான ஆடுகளாக இருப்போம். இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆயன். ஆனால் நம்முடைய குருக்கள் அத்தனை பேரும் கிறிஸ்துவின் ஆயர் பங்கிலே, ஆயருடைய பணியிலே பங்கு பெறுகின்றார்கள். ஒன்று மட்டும் நிச்சயமாக நினச்சிங்க, சாமியார் யாராக இருந்தாலும் சரி, பாவ சங்கீதத்தை உட்கார்ந்து நான் உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறேன்னு சொல்லும் பொழுது பாவம் மன்னிக்கப்படும். காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, அந்த சாமியார் கிடையாது, அங்கே இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. ஒவ்வொரு குருவின் உள்ளத்திலும் உடலிலும் இயேசு கிறிஸ்து குடிகொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குருவானவரும் தன்னுடைய வாயை இயேசு கிறிஸ்து கடனாக கொடுக்கின்றார்கள். தங்களுடைய உடலையும் உயிரையும் வாழ்வையும் இயேசு கிறிஸ்து கடனாக கொடுக்கின்றார்கள். அவர் தான் உள்ளிருந்து அவர்கள் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயலையும் நிறைவேற்றுகின்றார். அது பாவ சங்கீர்த்தனமாக இருந்தாலும் சரி, பலிபூசையாக இருந்தாலும் சரி, அப்பத்தை எடுத்து இது என் சரீரம் என்று குருவானவர் சொல்லுகின்றார். காரணம், அது இயேசு கிறிஸ்து அவர் அந்த குருவானவரிலிருந்து இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது குருக்களுடைய மேன்மையை சற்று சிந்தித்து பாருங்கள்.
அவர்கள் ஆத்தர் கிறிஸ்து, மறு கிறிஸ்து, அவர்கள் கிறிஸ்துவே அவர்கள். ஆகவே அவருடைய சொல்லும் செயலும் கிறிஸ்துவினுடைய சொல்லும் செயலும். குருக்கள் ஆற்றுகின்ற எந்த செயலாக இருந்தாலும் அது இயேசு கிறிஸ்து தாமே ஆற்றுகின்ற செயலாகும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இன்றைய தினம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன. அந்த ஒரு வசனத்தை சற்று சிந்திப்போம். அறிந்திருக்கின்றன. இயேசு கிறிஸ்து அறிவதற்காக வாய்ப்பு மறைக்கல்வி. பிள்ளைகள் மறைக்கல்விக்கு வருகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுகின்றார்கள். வேதாகமத்தை படிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கின்றார்கள். மறைவுரை கேட்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கின்றார்கள். ஆகவே என் ஆடுகளை என்னை அறிந்திருக்கின்றன என்பது வேதாகமத்தை படிப்பதன் மூலமாக, மறைவுரையின் வழியாக, மறை கல்வியின் வழியாக இந்த அறிவானது ஊட்டப்படுகின்றது. ஞானம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். நான் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு பேர் சொல்லுவாங்க, அஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர் அல்லாதவருக்கு அஞ்ஞானின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு அர்த்தம் அப்படின்னா, ஞானம் இல்லாதவர்கள். நாமெல்லாம் யாருன்னு கேட்டால் ஞானம் பெற்றவர்கள். கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் ஞானிகள், மற்றவர்கள் அஞ்ஞானிகள். அந்த ஞானம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய விசுவாச பிரமாணம், நம்முடைய வேத சத்தியங்கள், இவைகளையெல்லாம் நாம் அறிந்திருக்கின்ற பொழுது ஞானிகளாக இருக்கின்றோம், கடவுளை அறிந்தவர்களாக இருக்கின்றோம். ஆண்டவர் கூறியது போன்று என் ஆடுகள் என்னை அறிந்திருக்கின்றன, அவை என் குரலுக்கு செவி கொடுக்கின்றன, அவை என்னை பின்தொடர்கின்றன. ஒவ்வொரு குடும்பமும் சிறந்த நாற்றாங்காலாக இருக்க வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவை அறிந்த குடும்பமாக இருக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை கேட்கின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். கடவுளை பின்பற்றுகின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிறந்த தேவ அழைத்தல் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்து பிறக்கும். ஆமென்.